Soundharya ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ட்ரீட்டு, இந்த ஆடியோ கேளுங்க.
Soundharya சமைக்கிறத பார்க்க நல்லாவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது.
<laughs> Soundharya சமைக்கிறத பார்க்குறது நல்லாவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சுன்னு சொல்லி உண்மையாலுமே பிக்பாஸ் வந்து வேறு லெவல் வேறு லெவல் தங் லைஃப் தலைவிக்கு போடுறா போடுறா வெடியே போடுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு அவங்க சமைக்க ஆரம்பிச்சிருந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமைக்க தெரியாதவன் ஒருத்தன் வந்து சமைச்சானா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்போ சூப்பராக இருந்துச்சு. அவங்க எல்லாம் அந்த சாம்பாரில் சாம்பாரா மிளகா குழம்பா என்ன தக்காளி குழம்பா தக்காளி பழண்டை போட்டு வெங்காயத்தை போட்டு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு அவங்க வந்து செஞ்சது. அப்புறம் இந்த ஜாமை இது போன்றது இது என்னது நெய்யை போட்டது அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. உண்மையாலுமே அந்த இடமே கொஞ்சம் கலகலப்பாக இருந்துச்சு. அதுலேயும் ஒரு ஒருத்தனை பார்த்துட்டு ஐயோ நல்லாவே இல்லை, இது வேறு சவுண்டு வேறு, அதை ஊற்றிட்டு கொஞ்சோண்ட ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கு, நல்லா இல்லையா நல்லா இல்லையான்னு அதெல்லாம் பார்க்க ஃபுல்லாக வந்து ஒரு ஃபன் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது அது ஸ்போர்ட்டிவாக எடுத்து தன்னால் வந்து இது இப்படி அப்படின்னு விட்டாமல் அது செஞ்சு அது செஞ்சோட பயனாக வந்து பார்த்திங்கன்னா பிக்பாஸ் சீசன் எயிட்டில் முதல் முறையாக நம்ம தலைவி வந்து ஒரு பாராட்டுக்களை வாங்கியிருக்கா. இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கா இல்லை, பெருசாக வாங்கலை. இப்போ வந்து யார் கேப்டன், இப்போ கேப்டனே இல்லை இல்லை லைவில், அதனால உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி யார் கேப்டனாக இருக்கும்போது ஜாக்லின் எந்திரிச்சு சொல்லுது, இந்த மாதிரி ஒரு ஒரு வா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு கேப்டன் வந்து வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் ஆறு பேர் வந்து கேப்டனாகவே இல்லை, ராணாவு Soundharya ரயான் அப்படிங்கும்போது அப்போது Soundharya வந்து நான் ஒரு நாள் கேப்டனாக இருக்க சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து யார் கிச்சன் டீமு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக பேசும்போது நம்ம தலைவிக்கு இப்படி ஒரு பாராட்டு போடுறா வெடியே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே பிக்பாஸ் வந்து அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இதே மாதிரியே வந்து வரக்கூடிய நாட்களில் யார் இதுவரை கிச்சன் டீமுக்கு போகாதவங்களோ அவங்களும் ஒரு ஒரு நேரம் சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லி <laughs> நல்லா இருக்குது. இதில் சவுண்டுடைய ரியாக்ஷன் தான் அப்படி கொடுப்பாங்க ஒரு ரியாக்ஷன். இதை பார்த்துட்டு தான் சில பேருக்கு வந்து வயிறு எரிச்சல்னு வைங்களேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.